நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்களுடைய ஜோதிடர் அஸ்ட்ரோ பிரபா. போன மேட்ச் நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம சொன்ன மாதிரியே ஆப்டாக இருந்துச்சு. பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தானுடைய மேட்ச்சில் வந்து பாகிஸ்தான் அணி, அதாவது ஃபஸ்ட்டு பேட் பண்ணக்கூடிய அணி வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற கணிப்பை நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாக்கர் அலி, ஸோ அவர் வந்து கேப்டனாக இருந்தார் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க, ஏன்னா அவருடைய அமைப்புக்கு அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஏறக்குறைய வந்து நம்முடைய பாகிஸ்தான் அணி தோக்கிற மாதிரியே போய் அதுக்கப்புறம் வந்து வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஜெயிக்கிற மாதிரி இருக்க டீம் தோக்கிற மாதிரி போகும், தோக்கிற மாதிரி இருக்க டீம் ஜெயிக்கிற மாதிரி அமைப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ நல்ல ஒரு ட்ரேட் ஆகக்கூடிய அருமையான ஒரு மேட்ச்சு போன மேட்ச்சு. ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ அது அப்படியே சரியான முறையில் நடந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள். வாட்ஸ்அப்பில் சில நண்பர்கள் தொடர்பு கொண்டு வாழ்த்து சொன்னீங்க. சொன்ன நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 26/9/2025 இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா. ஸோ இந்த மேட்சோடைய கணிப்பு ஜோதிட ரீதியாக யாருக்கு வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி, விசாகம் மற்றும் அனுசம் அந்த நட்சத்திரத்தில் முழுமையான சித்த யோகத்தில் இந்த மேட்சுங்கிறது முழுக்க நடக்குது. ஸோ இந்த மேட்சில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 50-50 அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்காவில் 50-50 அப்படிங்கிற அமைப்பு ஜோதிட ரீதியாக இருந்தாலுமே ஆருட ரீதியாக நம்ம கொஞ்சம் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா அணி வெற்றி பெறுவதற்கான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ட்ரீம் பிளேயர்ஸ் யார் யாரெல்லாம் வரத்துக்கான அமைப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா Kusal Mendis, C Asalanka, Axar Patel, Wanindu Hasaranga, allrounder K Mendis, C Karunaratne, D Chameera, Jasprit Bumrah, Varun Chakravarthy, M Theekshana, Hardik Pandya. So இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது. சாரி, இந்த கே மெண்டிஸ் மட்டும் ரெண்டு தடவை சொல்லியாச்சு. கே மெண்டிஸ் வந்து வர வரைக்கும் மொத்தம் 11 பேர் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் வைஸ் கேப்டன் ரேஞ்சுக்கு யாருக்கு வரதுக்கான அமைப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கே மெண்டிஸ், அக்ஷர் பட்டேல், வனிது அசரங்கா, வருண் சக்கரவர்த்தி, ஹர்திக் பாண்டியா. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் ரேஞ்சுக்கு வரதுக்கான அமைப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கான ஆருடம் அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இந்த மேட்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து நல்லா ட்ரேட் ஆகக்கூடிய மேட்ச்சு, ஒரு jackpot match, sure shot match அப்படிங்கிற மாதிரியே கூட சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா ஸ்ரீலங்காவுடைய பொசிஷன் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு இன்றைக்கி மேட்ச்சில் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம். 6 6, அதாவது இந்த மேட்ச் வந்து மேக்ஸிமம் ஸ்ரீலங்கா வந்து சேசிங் பண்ணி வின் பண்ணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆர்டம் வந்திருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மேட்ச் வந்து ஆல்ரவுண்டர் அண்ட் பவுலர்ஸ் டாமினேட்டட் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 170+ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2 பவுலர்ஸ் வந்து 3+ விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1 பேட்ஸ்மேன் வந்து 70+ ரன்ஸ் அடிக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்தளவு கடைசி ஆறுடம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற மாதிரி இருக்க டீம் தோக்கிற மாதிரி போகும், தோக்கிற மாதிரி இருக்க டீம் ஜெயிக்கிற மாதிரி போகும். அதை தாண்டியும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பிளேயர் வந்து என்னடா இது இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் விசித்திரமாக ஒரு வித்தியாசமாக போகுது அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் அப்படியே மாறி மாறி நம்ம எதிர்பார்த்து இருக்கக்கூடிய மேட்ச் ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ஏறக்குறைய ஸ்கோர் பண்ணாமல் எதிர்பார்க்காத பிளேயர்ஸ் மூலிமா இந்த மேட்சுங்கிறது ட்ராவல் ஆகும். ஸோ அந்த மாதிரி ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு ஜாதக ரீதியான அமைப்பில் நமக்கு இன்றைக்கி ப்ரிடிக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஏறக்குறைய நல்ல ஒரு ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான மேட்ச் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்காவில். சரிங்களா? ஸோ ஃபைனலுடைய மேட்ச்சு நாளைக்கு நம்ம சேனலில் வீடியோ அப்லோடு பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். சரிங்களா? புது சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்திருக்கீங்க, வந்திருக்கக்கூடிய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக ஒவ்வொரு சீரியஸும் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அது இல்லாமல் ப்ரோ கபடி லீகுக்கான ப்ரிடிக்ஷன் வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வேணுங்கிற நண்பர்கள், ட்ரேடர்ஸ் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வந்து உங்களுக்கான டீட்டெயில்ஸை பாருங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோ இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானுடைய ஃபைனல் மேட்ச்சில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.